நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா, பாமகவை உடைத்தது யாரு? துரோகிய அடையாளம் கண்டுகொண்ட அன்புமணி. விரைவில் பாமக ஒன்றிணைகிறது. பாமகவில் இன்னைக்கு என்ன நடக்குது? டாக்டர் ராமதாஸ் போகின்ற பாதை எந்த அளவுக்கு சரியானது? அன்புமணி ராமதாஸை கட்சி விட்டு நீக்கிட்டு அவங்களுடைய மகள் காந்திமதி அவர்களை கட்சிக்கு கொண்டு வர போறாங்களா? பாமகக்குள்ள நடக்கிற பிரச்சனை விரைவில் முடியும் என்று சொன்னோமே, உண்மைதானா? திடீரென தைலாபுரம் ஏன் போனார் அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் விரிவா பார்த்துடலாம்.
இந்த ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறது யார் தெரியுமா? யாரு சொல்றாங்க சொல்லுங்களேன், நீங்க உங்களுக்கு தெரியுதானே? ஆமா, இது எப்படி நினைச்சு பாருங்க. ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறவன் இந்த மணிதானா? இந்த மருத்துவரையா ஒன்றும் தெரியாதா? அவருக்கு ஒன்றும் தெரியாதா? ஜி.கே. மணியாலேய முடியும்? ஐயாவுக்கு நிகராக ஒரு சக்தி இருக்குதா? இல்லை. நீ ஒரு தனி நபரா வன்னியர் சங்கத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியை காட்டாற்று வெள்ளத்தில் நீந்தியதை போல, நெருப்பாற்றங்கரையில் நீந்தி வந்த பீனிக்ஸ் பறவை போல இருக்கக்கூடிய மகாசக்தி மருத்துவரையாக மணி போய் பிரிக்க முடியுமா? எப்படி இப்படி எல்லாம் வருது சொல்றது? சொன்னா எங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
யார் இவரு? நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்களால் தியாகச்செம்மல் அப்படின்னு சொன்ன பாமகவுக்கு நீண்ட நாள் தலைவராகவே இருந்து காலத்தை கழித்து பாமக பேர்லேயே சொத்தை சேர்த்து பல கோடிக்கு அதிபதியான ஜி.கே. மணி அவர்கள் தான் சொல்றாரு, நான் தான் இந்த ரெண்டு பேரையும் பிரிச்சேன் அப்படின்னு சொன்னா எங்க மனசு தாங்குமா அப்படின்னு ஜி.கே. மணி அவர்கள் வந்து சொல்றாரு. அப்படி மனசு தாங்கலைன்னா தூக்கு மாட்டேன்னு சாவுடா. ஏன் திமுகவுடைய கைகூலியா இருந்து அழகா மக்களுக்காக உழைத்த கட்சியை ரெண்டா உடைச்ச? இவர் தான் உடைச்சாருன்றத எவ்வளவு நாசுக்கா ஒத்துக்கிறான் பாரு. பாமகவில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆனா அத்தனை பேர் மீதும் வராத சந்தேகம் அன்புமணி ராமதாஸுக்கு ஏன் இந்த ஜி.கே. மணி மீது வந்தது? ஏன்னா ஜி.கே. மணிக்கு ஒரு ஈகோ இருக்கிறது. நான் தலைவராக இருந்துட்டு போனா அவர் அமைச்சராகவோ இல்லை முதலமைச்சர் வேட்பாளராகவோ அன்புமணி ராமதாஸ் தொடரலாமே. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியில முடிவெடுப்பதற்கு நான் என்னத்துல தடையா இருந்தேன்? எல்லாவற்றுக்கும் தலையாட்டி கொண்டு தானே இருந்தேன். அதனால பாமகவில் சாவர வரைக்கும் நான் கட்சி தலைவராக இருந்தேன்னா அப்படின்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது, அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் கட்சியில் வளரணுமா? கட்சிக்காக உழைச்ச நானோ என் பிள்ளையோ வளரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்குமரன் அப்படின்ற ஒருத்தரை மாவட்ட செயலாளராக, கலை இலக்கிய அணியினுடைய பொதுச் செயலாளராக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நியமிச்சாரு. அந்த தமிழ்குமரன் தான் இந்த ஜி.கே. மணியினுடைய மகன். அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேணான்னு சொல்லிட்டாரு. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பெண்களோ ஆண்களோ இளைஞர்கள் கட்சிக்கு வரட்டும், அதுதான் கட்சியுடைய வளர்ச்சியா இருக்கும், அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய சித்தாந்தத்தை கொண்டு செல்லுகின்றோம், தப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கின்ற அன்புமணி ராமதாஸுக்கு முகுந்தன் பரசுராமனும் தமிழ்குமரனும் இளைஞராகவே இருந்தாலும் சரி, அப்பா மற்றும் தாத்தாவுடைய சப்போர்ட்ல கட்சி பதவி அடையக்கூடாது என்பதுல குறியா இருந்தார். அது மட்டும் கிடையாது, ஒரு பொதுக்கூட்டம் பேசிக்கிட்டே இருக்கிறாரு நம்முடைய அன்புமணி ராமதாஸ். அப்ப திடீர்னு எழுந்து கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய ஜி.கே. மணி அவர்கள் லேட் ஆயிடுச்சு, நாங்க சட்டப்பேரவைக்கு போறோம் அப்படின்னு சொல்றாரு ஜி.கே. மணி. உடனே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறாரு, சட்டப்பேரவைக்கு போய் என்ன பண்ண போறீங்க? திமுகவை எதிர்த்த கேள்வியா கேட்க போறீங்க? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு கை தட்டிட்டு தானே வர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிடுவார். இத மனசுல வச்சுக்குவாரு ஜி.கே. மணி. அவ்வளோ பேர் இருக்கின்ற தருணத்துல நாமளும் கௌரவ தலைவராக இருக்கிறோம், கடந்த காலத்துல 20-25 வருஷமா தலைவராகவே இருந்தோம், நம்மளுக்கு என்ன மதிப்பு இருக்குது, 4 பேருக்கு இடையில அவமானப்படுத்திட்டானே, இவனை எப்படி அவமானப்படுத்துறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே திமுகவுடைய கைகூலியாகத்தான் இந்த ஜி.கே. மணி இருந்தாரு. அருள் அவர்களும் வந்து திமுகவுடைய கைகூலியா தான் இருந்தாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் கைகோர்த்தார்கள். அன்புமணி ராமதாஸை எப்படா கட்சி விட்டு தூக்குறது, கட்சியில எப்படா கட்டம் கட்டுறது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் மனப்புழுக்கத்தில் இருந்தாரு. கட்சி தலைவராக ஆன பிறகு நம்மளை கண்டுக்கவே மாட்டானே மகன், எவ்வளவோ உழைச்சோம், எவ்வளவோ சம்பாரிச்சு கொடுத்தோம், ஆனா அத்தனையும் கையில வச்சுக்கிட்டு நம்மளை கண்டுக்க மாட்டானே, பொண்ணுங்க தான் வந்து பாசமா பேசுது, பொண்ணுடைய பிள்ளைகளையாவது கட்சிக்கு கொண்டு போனா நம்மளை மதிப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் வேணாங்கிறானே. முகுந்தன் பரசுராமன் அவர்களை இளைஞரணி தலைவராக நியமிக்கின்ற போது ஏன் நியமிக்கிற அப்படின்னு அளவா கேட்டான். உடனே வந்து பாத்தீங்கன்னா மைக் எடுத்து நம்ம முகத்துல வீசுற மாதிரி வீசுறானே, மகனை பொறுத்த வரைக்கும் போக போக மதிக்கவே மாட்டான் பொழுது, மூச்சு இருக்கிற வரைக்கும் கௌரவமா வாழலான்னு பார்த்தா கூட முடியாது பொழுகுதே அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருந்த டாக்டர் ராமதாஸ், ஆதங்கத்தில் இருந்த ராமதாஸுக்கு ஐயா நாங்க இருக்கிறோம், நீ ஏன் கவலைப்படுற? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியுடன் கூட்டணி வச்சு நம்ம கட்சியை கரைச்சிட்டாரு. இதுவே நம்ம திமுக கூட்டணிக்கோ அதிமுக கூட்டணிக்கோ போயிருந்தோம்னா இந்நேரம் எத்தனை தொகுதி வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு பதவி ஆசையை காட்டினாங்க. பக்கபலமாக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சோ தள்ளாத வயதுல தனக்கு யாராவது துணையா இருப்பாங்களா அப்படின்னு நினைச்ச ராமதாஸுக்கு வாங்க தமிழ்நாடே உங்க பின்னாடி இருக்குது நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸால முடியாத விஷயங்களை உங்களால முடியுங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுங்களா அப்படின்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி அன்புமணியை கட்சி விட்டு நீக்க ஏற்பாடு பண்ணாங்க. கடைசியில செயல் தலைவர் பதவிக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. செயற்குழுவிலும் இல்லை, பொதுக்குழுவிலும் இல்லை, நிர்வாக குழுவிலும் இல்லை. அன்புமணி ராமதாஸை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி விட்டார்கள். இதுல ஒரு படி மேல போய் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, டாக்டர் ராமதாசுடைய பெயர்ல வந்து சுற்றுப்பயணம் போக போறாரு அன்புமணி ராமதாஸ். 10.5% இடஒதுக்கீடை கேட்டு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க போறாரு. ஸோ ராமதாசுடைய பிறந்த நாள்ல தானே அந்த பயணம் போக போறாரு. அப்போ டாக்டர் ராமதாஸை முன்னிறுத்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயணம் போனார்னா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவை பகச்சிக்கல, நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களை முன்னிறுத்தி தான் அன்புமணி ராமதாஸ் பயணம் போறாரு. ஸோ தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை காதுல வாங்கிக்கிட்டு தந்தை சொல்ற வழியில தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸுக்கு செல்வாக்கு கூடிச்சுன்னா, டாக்டர் ராமதாஸ் அவர்களை பிரிச்சு வச்சிருக்கிறோம், நம்ம சொல்படி ஆடுகின்ற பொம்மையாக மாத்தி வச்சிருக்கிறோம். ஆனா அன்புமணி ராமதாஸ் டாக்டர் ராமதாசுடைய பெயரை பயன்படுத்தினார்னா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்றதுக்காக நேத்து ராமதாஸ் என்ற பெயரையே பயன்படுத்தக்கூடாது, நீ இன்சியல் மட்டும் போட்டா போட்டுக்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பிரிச்சு வச்சிருக்கானுங்க இந்த துரோகி. அது மட்டும் இல்ல, அன்புமணி ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் போகின்ற பாதை சரி கிடையாது. கூட இருக்கிறவன் வந்து திமுக கைகூலியா இருக்கிறான், துரோகியா இருக்கிறான். சோ கட்சியை கண்டிப்பாக ரெண்டா உடைச்சிருவானுங்க, நம்மளை சேரவே விட மாட்டாங்க என்று தெரிந்த பிறகுதான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்னன்னா பேசி நடக்கட்டும், நாம கட்சியை கைப்பற்றுகின்ற வேலையில இறங்கும்னு சொல்லிவிட்டு பொதுக்குழுவை கூட்டினாரு, செயற்குழுவை கூட்டினாரு. அதுல தன்னை தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுத்து கொண்டாரு. பிறகு தேர்தல் ஆணையம் போனாரு, மனுக்கள்லாம் கொடுத்தாரு. இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா தலைவராக நீடிக்கின்றார் தேர்தல் ஆணையத்தினுடைய ஒப்புதல் படி. அடடா, தேர்தல் ஆணையம் போய் கலக்கிட்டானே அப்படின்னு நினைச்ச இந்த துரோகிகள் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு இன்னொரு ஐடியா கொடுக்குறாங்க. ஏன் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் வந்து செயற்குழு கூட்டுவாரா? நாம ஏன் செயற்குழு கூட்ட மாட்டோமா? கூட்டுங்க, அன்புமணி ராமதாஸ தலைவர் பதவியிலிருந்து தூக்குங்க, நீங்க தலைவரானதை வந்து பார்த்தா தேர்தல் கமிஷனுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைவரானதை செயற்குழு மூலமாக உறுதிப்படுத்தி கையெழுத்து வாங்கி தேர்தல் ஆணையத்துக்கு மனு அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப இமெயில் போயிருக்கு இல்லையா, அந்த இமெயில்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டோம், அவருக்கும் தலைவர் பதவிக்கும் எந்த வித தொடர்பும் இல்லை, நானே தலைவர் ஆயிட்டேன், இந்த பாருங்க செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் என்னை அங்கீகாரம் செய்திருக்கின்றார்கள் சொல்லிட்டு அன்புமணிக்கு அதிகமான செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்களா, இல்ல டாக்டர் ராமதாஸுக்கு அதிகமான செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்களா என்பதையெல்லாம் தேர்தல் கமிஷனானது ஆராயும். அப்படி ஆராய்கின்ற போது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 2700 செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். அப்ப ராமதாஸுக்கு வெறும் 90 பேர் தான். அதனால நான் தான் தலைவர் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டாலும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து நிறுவன தலைவராக மட்டும்தான் இருப்பாரு. இந்த விஷயத்துல அன்புமணி ராமதாஸ் முந்தி விட்டார். ஒருவேளை தேர்தல் ஆணையமானது ஏதாவது டபுள் கேம் ஆனா என்ன பண்றது? அதனால தந்தை அனுப்பின இமெயில கன்சிடர் பண்ணக்கூடாது என்பதற்காக மீண்டும் டெல்லி விரைகின்றார் அன்புமணி ராமதாஸ்.
தன்னுடைய பெயரை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது, இன்சியல் வேணா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்செட் ஆயிட்டார். டாக்டர் ராமதாசுடைய கொள்கையை செயல் தலைவராக இருந்து தமிழகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டுமா? ஆனா டாக்டர் ராமதாசுடைய பெயரை அன்புமணி ராமதாசுக்கு பின்னாடி போட்டுக்க கூடாதான். எந்த அப்பனாவது இந்த எல்லை வரைக்கும் போவானா? அப்படி என்ன அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராமதாசுக்கு துரோகம் பண்ணிட்டாரு? குடும்ப பிரச்சனைய கட்சி பிரச்சனையா மாத்தி இன்னைக்கு கட்சி நல்லா போயிட்டு இருக்கிறத அப்படியே உடைச்சிட்டானுங்க இந்த தியாகச்செம்மல் என்று சொல்லுகின்ற GK மணியும் MLA அருளும். இத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாரு. நேத்து பாருங்க, காரைக்கால் வரைக்கும் கார்லயே அழைச்சிட்டு போயிருக்கானுங்க தைலாபுரத்துல இருந்து. இது எந்த அளவுக்கு டாக்டர் ராமதாஸுக்கு உடல் உபாதையை தரும். மேடையில போயிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்களால பேப்பர்ல இருப்பதை கூட பார்த்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பக்கத்தில் இருக்கக்கூடிய துரோகி GK மணி தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல என்ன இருக்குது அப்படின்றத வந்து சொல்றான். அந்த அளவுக்கு நிதானம் கெட்டு போயிருக்கிறது. இந்த தருணத்துல நம்ம புள்ளைகிட்ட கட்சியை கொடுத்து, டேய் என் புள்ள தாண்டா அடுத்தது, இந்த கட்சிக்காக எவ்வளவு உழைச்சிருக்கேன் தெரியுமா, எத்தனை பேரை நம்பணும் தெரியுமா, அத்தனை பேரும் முதுகுல தாண்டா குத்தனான், அதனால யாரையும் நம்ப மாட்டேன்டா, என் புள்ள என்ன உழைக்கிறதுல மட்டமா, இல்ல கட்சியை வளர்த்ததுல மட்டமா, பொறுப்பு போடுறதுல மட்டமா? அதனால கலைஞர் எப்படி அவங்க மகனுக்கு கட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி நான் கட்சி கொடுக்குறேன். வைகோ எப்படி தன் மகனுக்கு கட்சி கொடுத்தாரோ அந்த மாதிரி நான் தரேன். என் மகனை விட வேற யாரும் நான் நம்ப மாட்டேன். கட்சிக்காரங்க அத்தனை பேரும் திமுகவுடைய கைகூலியா மாறிட்டான். கடந்த காலங்கள்ல MP ஆக்கணும், MLA ஆக்கணும், அமைச்சராக்கணும், அத்தனை பேரும் அதிமுக திமுக போனான். பாமக இருந்தானா? அதனால கட்சிக்காக உழைக்கிற மாதிரி நாடகம் ஆடி கடைசியில கட்சியே கவுத்துறீங்க. அதனால என் மகனுக்கு தாண்டா அப்படின்னு உறுதியா நில்லாம கடைசி காலத்துல எவனோ எங்கிருந்தோ வந்தான் நமக்கு ஆதரவா பேசுறான் என்ற ஒரே கொள்கையில தன் மகனை தூக்கி எறிகின்ற டாக்டர் ராமதாஸ் அவர்கள் படு பாதாளத்துல போய் விழுகின்றார். அதுல நேத்து காரைக்கால்ல கூட்டம் நடந்தது சொன்னோம் இல்லையா, அந்த கூட்டத்துல பேனர் வச்சிருந்தாங்க பாருங்க. அங்கதான் ஒரு முரண்பாடு இருக்குது. என்ன தெரியுமா? டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய படம் வந்து அந்த பேனர்ல இருக்குது. ஏன்னா பூம்புகார்ல மகளிர் அணி மாநாடு நடத்த போறாங்களாம். இந்த ராமதாசனுடைய குழப்பம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்களேன். அதாவது மகனுடைய மனைவி அரசியலுக்கு வரக்கூடாதான், சௌமியா அன்புமணி ராமதாஸ். ஆனா தன்னுடைய மகள் காந்திமதி அவர்கள் வந்து கட்சிக்கு வரலாமா, கட்சி பொறுப்புகள் கொடுப்பாங்களாம். கேட்டா எங்க குடும்பத்திலிருந்து பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு முன்பாகவே எல்லாரும் அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே தான் எங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்துட்டாங்களே, அப்புறம் காந்திமதி வந்தது மட்டும் ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. அப்படின்னா சௌமியா அன்புமணி ராமதாசும் அவங்களுடைய மகள்களும் அரசியலுக்கு வருகின்ற போது நீங்க பார்த்துட்டு சும்மா இருந்தீங்க இல்லையா, என் பொண்ணு அரசியலுக்கு வருகின்ற போது மட்டும் ஏன் கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட கேட்கிறாரு டாக்டர் ராமதாஸ்.
அதாவது உன்னுடைய கொள்கை உங்க குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது. சரி, அன்புமணி ராமதாஸ் வந்துட்டாரு, இப்போ உங்க குடும்பத்திலிருந்து பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னா அதை நீயாவது கடைபிடிக்கலாம் இல்லையா? அன்புமணி ராமதாஸ் தான் கொள்கையை கடைபிடிக்கல, டாக்டர் ராமதாஸ் அவர்களாவது கொள்கையை கடைபிடிக்கலாம் இல்லையா? ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சியில ரொம்ப நாளைக்கு சண்டை இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அன்புமணி ராமதாஸுக்கும் அவங்க அக்காவுக்கும் இடையில மோதலை உண்டு பண்ணணும். அரசியல் ஆசையே இல்லாத காந்திமதி அவர்களை கூட்டின்னு வந்து அரசியல களம் இறங்கி பதவினா என்ன, பட்டம்னா என்ன, பணம்னா என்ன என்பதை காட்டிட்டோம்னா அன்புமணி ராமதாசும் அவங்க அக்காவும் டாக்டர் ராமதாஸ் இல்லைன்னா கூட கடைசி வரைக்கும் கட்சி யாருக்குன்னு அடிச்சுக்குவாங்க. அப்ப கடைசி வரைக்கும் இந்த கட்சி தேரக்கூடாது என்றால் குடும்பத்துல சண்டை மூட்டி ஒண்ணும். அதனால வாரிசு அரசியல உருவாக்கிட்டோம்னா அழகிரியா ஸ்டாலினா என்ற சண்டை உச்சம் போய் தொட்டுச்சு பாருங்க, அந்த மாதிரி தொடரும். நிரந்தரமாக பிரச்சனை இருக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஜி.கே. மணி, அருள், அப்புறம் ஜெயராமனும் ராமஜெயமும் பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கான். அதாவது பாமகனுடைய தலைமை நிலைய செயலாளர்னு சொல்லிட்டு ஒருத்தன். இந்த மாதிரி இந்த மூன்று தீய சக்திகளும் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணிக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை டாக்டர் ராமதாஸ் எப்ப புரிஞ்சுக்குவார் தெரியுமா? அவர் மண்டையை போடும் போது தான் புரிஞ்சுக்குவார். அப்பதான் தெரியும் நம்ம மகனை எந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றணும், எந்த அளவுக்கு 4 பேருக்கு முன்பாக அவமானப்படுத்தணும். ஆனா கடைசி வரைக்கும் நமக்கு கை கொடுத்தது, நம்மளை கட்டையில கொண்டு போய் வைக்க போறது நம்ம மகன் தான். ஆனா கூட இருந்தும் அத்தனை பேரும் கட்சியை நாசம் பண்ணிட்டு அவன் விலகி வேற கட்சிக்கு போய் சேர்ந்துட்டான், தியாகி மாதிரி பேசினானடா, இப்ப எங்கடா அப்படின்றத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உணர்வார்கள். டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது சந்தேகமே படக்கூடாதுங்க. அவர் நல்ல ஆளுமை, நல்ல தலைமை பண்பு கொண்டவர். அதனால தான் தன் தந்தைக்கு எதிராக அவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கல. தன் குடும்பத்தினுடைய கௌரவம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக நேற்று தைலாபுரத்துக்கு போயிட்டு தந்தை காரைக்காலுக்கு போயிருக்கிறார் என்று தெரிந்து கொண்ட பிறகு தாயிடம் பேசுறார். அப்பா பேரை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களேம்மா, இது என்ன நியாயம் இது அப்படின்னு போயிட்டு சமரசம் தாய்கிட்ட பேசுறாங்க. இல்லைன்னா பொது வெளியிலே பேட்டி அளிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். டாக்டர் ராமதாஸ் அவர்களால் ஒன்றும் செஞ்சிட முடியாது. இந்த கைகூலிகள்லாம் டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக வெகு சீக்கிரத்திலேயே திரும்புவாங்க. அப்ப டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்குவார். அதனால அன்புமணி ராமதாஸ பரிகாசம் செய்கின்ற டாக்டர் ராமதாஸுக்கு எதிர்காலம் பிரைட் கிடையாது. ஸோ இளைஞர்களும் சரி, கட்சிக்காரங்களும் சரி, அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்கின்றார்கள். துரோகிகளை நம்பி தன்னுடைய மிச்ச வாழ்க்கையை இழக்கின்றார் டாக்டர் ராமதாஸ். தன் மகளை அரசியலுக்கு கொண்டு வருவதன் மூலமாக கட்சியை நிரந்தரமாக சவக்குழியில தள்ளுறாரு டாக்டர் ராமதாஸ். அதை துரோகிகள் சொல்ல சொல்ல இது செயல்படுத்துகின்றார். இது ஆரோக்கியமானது கிடையாது. மகனிடம் உட்கார்ந்து பேசுவதற்கு கூட துணிச்சல் இல்லாதவர், தன் மகன் என்ன தவறு செய்தான் என்பதை கூட ரியலைஸ் பண்ணி அதை எப்படி தீர்க்க வேண்டும், வா அன்புமணி ராமதாஸ் என்று அழைத்து பேசி தீர்க்க முடியாதவர்கள் 50-60 ஆண்டு காலம் அரசியலில் இருந்து என்னத்தை நீ கிழிச்ச? எவ்வளவு பேசினாலும் சரி, பாமகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போவதில்லை. அன்புமணி ராமதாஸ் எவ்வளவு விட்டு கொடுக்கின்றார், ஆனா டாக்டர் ராமதாஸ் கெட்டு போக வேண்டும் என்பதற்காகவே வீம்பு பிடிக்கின்றார், துரோகிகளுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டு. சரி நண்பர்களே, பாமக நல்ல ஒரு முடிவு ஏற்படும் என்று தான் நினைக்கிறேன். இன்னைக்கு சமரசம் பேச்சுவார்த்தை தொடரப்போறதா சொன்னாங்க, தொடர்கிறதா இல்லையா என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.